தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசத்துரை சந்திரகாந்தன், முற்போக்கு தமிழர் கழகம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எஸ் வியாழேந்திரனுக்கு இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. இதன்போது இரண்டு கட்சிகளின் அங்கத்தவர்களும் பங்கு பெற்றிருந்தனர்.
கிழக்கு மாகாணத்தின் தனித்துவமாக இருக்கிற அரசியல் சமூக இயக்கங்களை ஒன்றுபடுத்துவதிலே பல சவால்கள் இருந்தது. அதை நாங்கள் தொடர்ந்தும் அந்த இடைவெளியை விட்டுக்கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காக கிழக்கு மாகாண அரசியல் நலனோடு எங்களுடைய கொள்கையோடு ஒத்துப்போகக்கூடிய தமிழர் முற்போக்கு கழகத்தினுடைய உடன்பாட்டின் அடிப்படையிலே தமிழக விடுதலை புலிகள் கட்சியாக நாங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக எதிர்வருகின்ற உள்ளாட்சி தேர்தலை இணைந்து போட்டியிடுவதென்றும், ஏனைய எங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சக்திகள் வந்தால் அவர்களை இணைத்து கொண்டு பயணிப்பதென்றும், எதிர்காலத்திலே ஒரு பலமான சக்தியாக கிழக்கு மாகாணத்தினுடைய தமிழர்களுடைய வளர்ச்சியிலும் அவர்களுடைய எதிர்கால நலனிலும் ஒன்றுபட்டு செயல்பட்டு உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதுங்கிற அடிப்படையிலே இந்த நல்ல நாளிலே நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் இன்றிலிருந்து ஒரு புதிய பாதையிலே கிழக்கு மாகாண அரசியலை மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறோம்.
ஒரு அரசியல் இயக்கமாக, ஒரு கூட்டு சக்தியாக இன்று நாங்கள் ஒரு கையொப்பத்தை இட்டிருக்கிறோம். அரசியல் செய்ய வந்ததனுடைய அடிப்படை நோக்கம் எண்ணக்கரு கிழக்கு தமிழர்களின் இருப்பை பாதுகாக்க வேண்டும். ஆகவே கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பது கிழக்குமான தமிழ் மக்களினுடைய சுபிட்சத்துக்கான ஒரு மிகச்சிறந்த ஆரம்ப புள்ளியாக நான் பார்க்கின்றேன். ஒட்டுமொத்த கிழக்கு தமிழர்களின் இருப்பை பாதுகாக்க வேண்டும். ஒரு யதார்த்தபூர்வமான அரசியலை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றால் மாத்திரம்தான் எங்கள் தமிழர்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு உயரிய நோக்கோடு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி, கூட்டமைப்பு என்ற அந்த பேரிலே நாங்கள் இன்று ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நாங்கள் அந்த உடன்படிக்கையை கையொப்பமிட்டிருக்கிறோம்.